G7 செய்திகள் வாசிப்பது கீதா. அதிமுக சார்பில் BLA 2 ஆலோசனை கூட்டம் சோளிங்கரில். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் 2026 தேர்தலுக்கான அதிமுக BLA 2 ஆலோசனை கூட்டம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் AL Vijayan, மேற்கு ஒன்றிய செயலாளர் பெல் கார்த்திகேயன், நகர செயலாளர் வாசு ஆகியோர் தலைமையில் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் முன்னிலையில் அனைவரையும் மாவட்ட பொருளாளர் ராமு வரவேற்க அதிமுக BLA 2 ஆலோசனை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து BLA 2 பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் சு ரவி, கழக அமைப்பு செயலாளர் கோ ஹரி ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், SIR புதிய வாக்காளர் சீர்திருத்தம் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ளதை தமிழக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வரவேற்றுள்ளார். திமுகவிற்கு பயம், இறந்தவர்கள் பட்டியல், புலம் பெயர்ந்தவர்கள் பட்டியல், இவர்கள் பெயரில் வாக்கு வைத்து கள்ள ஓட்டு போட்டு ஜெயித்தவர்கள் திமுக காரர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் எனவும் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் கோ ஹரி பேசினார். உடன் ஒன்றிய செயலாளர்கள் மஞ்சுநாதன், ராஜா உள்ளிட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் புதிதாக இதை அமைத்திருக்கிறார்கள். இது உள்ளபடியே இன்றைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் வரவேற்கிறார்களோ இல்லையோ, தமிழகத்திலே வரவேற்கிறோம் என்று சொன்னால், புரட்சி தமிழர் எடப்பாடியார் வரவேற்கிறார் என்று சொன்னால், திருட்டு வாக்குகளால் தான் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர வேண்டும், நாமும் உணர வேண்டும். திருட்டு வாக்குகள் தான், போலியான வாக்குகள், இவற்றையெல்லாம் பயன்படுத்தித்தான் இன்றைக்கு இந்த ஆட்சியில் இருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டும்.